ஒரே நாளில் டாஸ்மாக்கிற்கு டப் ரூபாய் 272 கோடியை குவித்து சாதனை படைத்த பத்திரப்பதிவு. தமிழகத்தில் பத்திரப்பதிவு மூலம் ஒரே நாளில் 272.87 கோடி ரூபாய் வருவாயும் ஈட்டியுள்ளது. 27,440 ஆவணங்களை பதிவு செய்யப்பட்டு புதிய மைல்கல்லையும் எட்டியுள்ளது பதிவுத்துறை. தமிழகத்தில் மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக நிதி உதவி திட்டங்கள், கடன் உதவி திட்டங்கள், புதிய கட்டிடங்கள், அரசு ஊழியர்களுக்கு சலுகைகள் என தினந்தோறும் அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறது. இருந்தபோதும் இந்த திட்டங்களை செயல்படுத்த நிதியானது பெரும் சுமையாக உள்ளது. எனவே இந்த திட்டங்களை நிறைவேற்ற கை கொடுப்பது tasmac நிறுவனம். தினந்தோறும் சுமார் 100 கோடி ரூபாய் வருவாயும் கிடைத்து வருகிறது. மேலும் இதற்கு போட்டியாக வருவாய்த்துறையும் பத்திரப்பதிவு மூலம் நிதியை குவித்து வருகிறது. அந்த வகையில் பதிவுத்துறை சார்பில் விசேஷ நாட்களில் புதிய புதிய சலுகைகளை அறிவித்து வருகிறது. அந்த வகையில் நேற்று ஒரே நாளில் பல நூறு கோடி ரூபாயை வணிக வரி பத்திரத்துறை குவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் மங்களகரமான நாளான 30/4/2025 புதன்கிழமை அன்று அதிகளவில் பத்திரப்பதிவுகள் நிகழும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு விலைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகளும் பெறப்பட்டன. பொதுமக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று 30/4/2025 அன்று ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 முன்பதிவு வில்லைகளும் மற்றும் 2 சார்பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு 200க்கு பதிலாக 300 முன்பதிவு வில்லைகளும் அதிகளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் 100 அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 சாதாரண முன்பதிவு வில்லைகளோடு ஏற்கனவே வழங்கப்படும் 12 தட்கல் முன்பதிவு வில்லைகளுடன் கூடுதலாக 4 தட்கல் முன்பதிவு வில்லைகளும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கிடவும் உத்தரவிட்டது. மேலும் அந்த வகையில் 2024-25 நிதியாண்டில் கடந்த 10/2/2025 அன்று ஒரே நாளில் 23,421 ஆவணங்களை பதிவு செய்யப்பட்டது. அப்போது இதுவரையில் இல்லாத அளவில் அரசுக்கு ரூபாய் 237.98 கோடி ரூபாய் வருவாயும் ஈட்டப்பட்டது. 2025-26 நிதியாண்டில் இதற்கு அதிகமாக 30/4/2025 அன்று ஒரே நாளில் 27,440 ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு இதுவரையில் இல்லாத அளவில் அரசுக்கு ரூபாய் 272.87 கோடி ரூபாய் வருவாயும் ஈட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரே நாளில் வருவாய் வசூலில் இதுவரை இல்லாத அளவில் அதிக வசூல் செய்து புதிய மைல்கல்லை பதிவுத்துறை எட்டியுள்ளது என வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்களும் தெரிவித்துள்ளார்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, ये श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई,
श्रेयस भाई यहाँ पे, श्रेयस भाई एक लोग।
अच्छा हाँ।
Shreyas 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 भाई।
Shreyas ले ले ले। अरे हटना भाई, वहाँ हिला मत भाई, हिला मत। श्रेयस भाई
भाई भाई भाई भाई।
श्रेयस भाई।
Thank you sir, thank you.
Shreyas भाई। ये श्रेयस भाई। श्रेयस भाई। श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई
भाई यहाँ पे। श्रेयस भाई एक look, back back look back look back.
अच्छा हाँ।
Shreyas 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 भाई।
Shreyas ले ले ले।
अरे हटना भाई, वहाँ हिला मत भाई, हिला मत।
श्रेयस भाई
भाई भाई भाई भाई।
श्रेयस भाई।
Thank you sir, thank you.
भाई।